ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் 12 ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு 3 6 குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும். அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு 12வது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, கவன சிதறல்கள் ஏற்படும்.
கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11வது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜபோக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, இந்த மாதம் வைகாசி மாதம் உண்மையிலேயே நம்மளுடைய விருச்சக ராசிக்கெல்லாம் ஒரு நிலையான சந்தோஷத்தையும் நிலையான ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம இந்த ராசி பலன்களை ரெண்டு சப்ஜெக்டாக ஃபஸ்ட்டு 5 நிமிடங்கள் என்ன பற்றி பொதுவான பலன்களை பேசியிருக்கிறோம். அப்போ இந்த விருச்சக ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்ன சொல்லுது உங்களுக்கு ராசி பலன்கள்? கிரக அமைப்புகள். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராகுவோடு இணைந்திருக்கிறார். அதுவும் பஞ்சமஸ்தானத்தில் ஐந்தாவது வீட்டில் அதி அற்புதமான குருவுடைய வீட்டில் அமைஞ்சிருக்கார். நாடி பிருகுநந்தி நாடி வழியாக பார்க்கின்ற பொழுது குருவு 3-11 இணைகிறார். அப்போ இந்த செவ்வாய் ராகு குரு அப்படிங்கிற காம்பினேஷன் ஒரு அது அற்புதமான ஒரு காம்பினேஷன். அதிகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டம். பணவரவு தனவரவு எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் சிறு தொழில் செய்பவராக இருந்தாலும் ஒரு கைத்தறி நெசவாளர்களாக இருக்கலாம், கைத்தறி செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை மிஷின் தறியாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்டைலை வாங்கி விற்கக்கூடியவங்க ஏஜென்சியாக இருக்கலாம், ஏஜென்ட்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைலாக இருக்கலாம், ஹோல்சேல் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய மில் அதிபர்களாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் அது தைக்கிறதுலேருந்து என்னென்னவோ இருக்கல அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பணங்காசு கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது மிகப்பெரிய தொழிலதிபர்களாக multi level business, multi business பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், உள்நாடு வெளிநாடு. விருச்சக ராசி என்பர்களே, நீங்கள் பூமியில் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இந்த வைகாசி மாதம் ஒரு அதி அற்புதமான மாசமாக உங்களுக்கு அமைகிறது. வரவு செலவுகள் அதிகம் நிறைந்த ஒரு மாசமாக அமைகிறது. நல்ல முன்னேற்றம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவோடு இணைகிறார். மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். நமக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய மடாதிபதி, ஒரு அனுஷ நட்சத்திரம், மகா பெரியவருடைய நட்சத்திரம், அதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மடாதிபதி, ஒரு நல்ல தனலாபம், ஒரு நல்ல யோகம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல தனலாபம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. நல்ல பதவி, பதவி பூர்வ புண்ணியானாம். அப்ப நல்ல பதவிகள் தேடி வந்து சேரும். நீங்கள் நீண்ட நாட்களாக எனக்கு அந்த போஸ்டிங் வேணும் சாமி, எனக்கு எப்படியா நான் தலைவராகணும், நான் எப்படியாவது அந்த இடத்துல நான் கவர்னர் ஆகணும் சாமி, சேர்மன் ஆகணும், அல்லது நான் அந்த கம்பெனிக்கு ஓனர் ஆகணும், அந்த இடம் எனக்கு வசமாக வேண்டும், ஒரு மினிஸ்டர் ஆகணும்னா ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், ஒரு தலைவர் ஆகணும். இப்போ ஏதோ ஒரு பதவி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவிகள் உங்களை தேடி வந்து சேரும் விருச்சக ராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய கலகம், உங்களுக்கு இருக்கக்கூடிய செவ்வாயோ ராகுவும் சேர்ந்தால் அடிதடி பிரச்சனைகள் எல்லாம் மிகப்பெரிய கலகங்கள் ஏற்படும். பெரிய அடிதடி ஆயிடுச்சு சாமி, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு சண்டை நடக்கும், இந்த மாதிரி ஒரு கலகம் ஏற்படும்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போ மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் ஏற்பட்டு போச்சு, ரத்தம் சிந்திட்டோம், அல்லது ஒரு கொலைப்பழி விழுந்து போச்சு, ஒரு வீண்பழி அமைஞ்சு போச்சு, ஒரு சிறை தண்டனை ஏற்பட்டு போச்சு, அல்லது ஒரு கொலை வம்பு வழக்கில் என் பேர் அதை சேர்ந்து போச்சு. அடிதடி பிரச்சனைகள், செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தால் மிகப்பெரிய சண்டை, யுத்தம், சண்டை சச்சரவு, போர் பதட்டம், இதெல்லாம் அங்கே உண்டு. அப்போ அந்த மாதிரியான ஏதேனும் பிரச்சனைகளில் போய் நீங்கள் சிக்கலில் மாட்டியிருப்பீங்களே ஆனால் வம்பு வழக்கு, ஜாமீனு, அல்லது ஏதேனும் சிறை தண்டனைகள், கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி அதாவது தேவையில்லாத வீண்பழிகள், அல்லது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலையால் வரக்கூடிய அந்த அபாண்டமான பொய்கள், அல்லது துறை ரீதியான நடவடிக்கைகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. இனி வரும் காலம், எதிர்காலம் நல்ல காலமாக உங்களுக்கு அமையப் போகுது. எத்தனையோ அரசியல் வாரிசுகள் நம்முடைய விருச்சக ராசியிலே இருக்கிறார்கள். நிறைய அரசியல் வாரிசுகள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை, சோசியல் மீடியா மற்றும் மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், மார்க்கெட்டிங் டீமில் இருக்கக்கூடியவங்க, ஃபார்மாவில் இருக்கக்கூடியவங்க, இதெல்லாம் செவ்வாயுடைய விருச்சக ராசிக்கு அதிகம் உடையவர்கள். அப்போ இந்த மாதிரியான தொழில், இந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அதில் ஏதேனும் உத்தியோகத்தில் தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். அந்த எதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்து அவன் டைவர்ட் ஆகிடுவான். ஒருத்தன் உங்களை அழிக்கணும், உங்களை ஒருத்தன் வெட்டணும்னு நினச்சினே இருக்கான். கவலையே படாதீங்க விருச்சக ராசினியர். உங்கள் எதிரிக்கு ஒரு தொந்தரவு வந்து அவன் விலகி போயிடுவான். அல்ல அப்படி மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கா? அன்னை வாராகி இருக்கிறாள், வாராகி பூஜை இருக்குது, நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். வாராகி பூஜை இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக அம்பாள் இருக்கா, எங்கே கவலைப்படுறீங்க? எப்பேற்பட்ட எதிரியும் அம்பாள் முன்னாடி முட்டி போட்டுதாகணும். வாராகிட்ட வாலாட்டவே முடியாது. ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆகவே எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, இந்த வைகாசி மாதம் வீண்படி அவமானங்கள், வீணான பயம் இருக்குமே ஆனால், அது யாரா ஒரு பரம ஏழையாக இருக்கலாம், பெரிய பணக்காரனாக இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் உங்களுக்கு பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும். அந்த மரண பயமாக இருக்கலாம், ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டமான பயமாக இருக்கலாம், உடல்நிலை சம்பந்தப்பட்ட அல்ல வாழ்க்கை, குடும்பம், வருமானம், ஏதோ ஒரு பயம் உங்களுக்கு இருக்கு, பயம் விலகும். அதே போல் ஊழ்வினை, கர்மா, கர்ம தோஷம், யோகமே வேலை செய்யலை சாமி, எனக்கு ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் இருக்கு, யோகமே வேலை செய்யலை, தோஷம்தான் வேலை செய்யுது, தோஷங்கள் விலகும். அப்போது இதுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் மிக முக்கியம். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி, என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்ய வேண்டும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான பிராயச்சித்தங்கள் என்ன என்பதை தெரிந்து அறிந்து செய்வீர்களே ஆனால், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், என்னைக்கு பூஜை போடணும், என்னைக்கு எனக்கு என்னைக்கு நாள் நல்லா இருக்குது, என்னைக்கு தொடங்கினா, எந்த ஹோரையில், எந்த கரணத்தில், எந்த திதியில், இதெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு நன்மை அப்படிங்கிறத தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த வைகாசி மாதம் சிறப்பான மாதமாக அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.